இரவில் பரோட்டா சாப்பிட வேண்டாம் என்று சொன்னால் யார் கேட்கிறார்கள்? வயிற்றில் நடக்கும் மாற்றம் தெரிந்தால் தொடவே மாட்டீங்க. இனிமேலாவது மாறுங்க. இரவு நேரம் என்பது உடலின் ஓய்வுக்கான நேரம். அந்த நேரத்தில் நாம் சாப்பிடும் உணவு உடலுக்கு ஓய்வையும் சீரான செயல்பாடுகளையும் தர வேண்டும். ஆனால் பலர் இரவில் பரோட்டா சாப்பிடுவதை ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதன் விளைவுகள் மிகவும் ஆழமானதும் கவலை ஊட்டுவதுமானதும் தான். பரோட்டாவை இரவில் சாப்பிடுவது எப்படி உங்கள் உடலை பாதிக்கிறது என்பதை இப்போது விரிவாக பார்ப்போம். சாப்பிட்ட பிறகு அனைவரும் தூங்கச் செல்வதுதான் வழக்கம். அந்த நேரத்தில் அதிகம் செரிமானமாகாத உணவுகளை எடுத்துக்கொள்ளவே கூடாது. முக்கியமாக மைதா சேர்த்த உணவுகள், அதிலும் Parotta. அதிக எண்ணெய்கள் சேர்த்த உணவில் ஒன்று Parotta. பலரது வீட்டிலும் ஹோட்டலுக்கு சென்று வந்தாலே Parotta வாங்கி வந்து சாப்பிடுவது வழக்கம். காலை மதியம் சாப்பிட்டால் நாம் நடப்போம் அல்லது வேலை செய்வோம். இதனால் நமக்கு செரிமானம் எளிதாக நடக்கும். ஆனால் இரவில் சாப்பிடும் பொழுது சாப்பிட்டவுடன் தூங்கச் செல்கிறோம். தூங்கும் பொழுது Parotta வயிற்றில் செரிமானமாக நேரமாவதால் உடலில் ஏற்படும் பாதிப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளம் என்று தெரிந்து கொண்டால் பரோட்டாவை தொடவே மாட்டீங்க. Parotta என்பது மைதா மாவில் செய்யப்படும் ஒரு ருசியான உணவாகும். ஆனால் இந்த மைதா மாவு உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, சத்துக்கள் போன்ற எதையும் வழங்காது. இது முழுவதும் வெற்று கார்போஹைட்ரேட். இதனை இரவில் சாப்பிடும்போது இது உடலில் மிக நீண்ட நேரம் தங்கும். இந்த நீண்ட செரிமான செயல்பாடுதான் முதன்மையாக நோய்களை உருவாக்கும். உடலில் செரிமானம் என்பது இரவு நேரங்களில் மெதுவாக நடைபெறும். அந்த நேரத்தில் Parotta போன்ற கெட்ட கார்போஹைட்ரேட் உணவு உடலில் இருந்தால் அது முழுமையாக செரிக்காது. இதனால் அது மலச்சிக்கல், வாயு, அஜீரணம், அடர்த்தியான வயிறு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுவே நாளடைவில் குடல் செயல்பாட்டை பாதிக்கும். Parotta சமைக்கப்படும் போது அதிக எண்ணெய் சேர்க்கப்படுகிறது. அந்த எண்ணெய் பெரும்பாலும் மறுபயன்பாட்டிற்காக சுடப்பட்ட எண்ணெயாக இருக்கும். இது உடலில் டிரான்ஸ்ஃபெட் எனப்படும் ஆபத்தான கொழுப்பை சேர்க்கும். இதுவே நாளடைவில் கொழுப்பு கல்லீரல், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் ஆகியவற்றுக்கு துவக்கமாக இருக்கும். மற்றொரு பெரிய பாதிப்பு தூக்க குறைபாடு. இரவில் Parotta சாப்பிட்டவுடன் வயிறு வேலை செய்ய துவங்கும். வயிறு ஓய்வில்லாமல் வேலை செய்வதால் உடலுக்கே தூக்கமின்றி பதட்டம் ஏற்படும். தூக்கம் முறையாக இல்லாததால் நாளைய செயல்திறன் குறையும். இது மன அழுத்தத்தையும் தூண்டும். பரோட்டாவில் உள்ள மைதா உடலில் இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கிறது. இது நீரிழிவு நோயை வளர்க்கும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இரவில் சாப்பிடும் உணவுகளில் Parotta போல மெதுவாக செரிபதிக்கின்ற உணவுகள் இன்சுலின் சுரப்பை பாதிக்கும் என்பதே மருத்துவ ரீதியான கண்டுபிடிப்பு. உடல் எடையை கட்டுப்படுத்த நினைக்கும் அனைவருக்கும் Parotta மிகப்பெரிய எதிரியாகும். இரவில் Parotta சாப்பிடுவதால் எடை அதிகரிக்கும். இது முதலில் வயிற்றில் கொழுப்பாக சேரும், பின்னர் முழு உடலிலும் பரவும்.
இந்த கொழுப்புகள் எளிதில் குறைவதில்லை என்பதும் உண்மைதான். நரம்பியல் பிரச்சனைகள் கூட இரவில் Parotta சாப்பிடுவதால் ஏற்படலாம். தூக்கம் குறையும், மூளை செயல்பாடு மந்தமாகும், அதிக சோர்வாக உணர்வது போன்றவை இதில் அடங்கும். சிலருக்கு அதிக எண்ணெய் கலந்த உணவுகளால் தலைவலி, மயக்கம் போன்ற அறிகுறிகளும் ஏற்படலாம். பிரதானமாக நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். பரோட்டாவில் இருக்கும் எண்ணெய், மைதா, சோடியம் போன்றவை உடலை மெதுவாக சோர்வடைய செய்கின்றன. இதன் விளைவாக பொதுவான வைரசுகள் மற்றும் தொற்றுகளுக்கு உடனடியாக ஆளாகும் நிலை ஏற்படுகிறது. இது ஒரு வீட்டின் நலத்தையே பாதிக்கக்கூடும். முடிவாக சொல்லப்போனால் இரவில் Parotta சாப்பிடும் பழக்கம் உடலை மெதுவாகவே ஆனால் உறுதியான முறையில் பாதிக்கிறது. சோர்வு, தொற்று, தூக்கம் குறைபாடு, செரிமான கோளாறு, எடை அதிகரிப்பு, நரம்பு சோர்வு என பல பாதிப்புகளுக்கு இதுவே காரணமாக மாறுகிறது. எனவே இன்று இரவிலேயே பரோட்டாவை தவிர்த்து உங்கள் உடலுக்கு ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் தரும் உணவுகளை தேர்வு செய்யுங்கள்.